சிவதனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்தியும் பரஸ்னிவகந்தம் முத்கரம் மோதகேனா அருணகுஸ்மவியாலாலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. நம்ம இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி 30/12/2024, அதாவது இந்த வருஷ கடைசியில் புது வருஷம் ஆரம்பிக்க போகிறது. ஸோ இதில் வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். 30/12/2024லேருந்து 28/1/2025. ஏன் சுக்கிரனை மெயினாக பார்க்குறோன்னா, சுக்கிரன் ஒருத்தருடைய சுக்கிர தசை அடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவருடைய லைஃப்பில் பலவிதமான விஷயங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், அது மாதிரி வேலை, வீடு, வாகனங்கள், இதெல்லாத்துக்கும் அவர் தான் காரணமாகிறார். இந்த காலபுருஷத்தில் மேஷ ராசி தான் முதல் ராசியாக இருக்கு. முதல் ராசியாக இருந்தாலும் இந்த மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால பொதுவாக வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் அவசரப்படுறவங்களாகவும் முன்கோபம் உடையவங்களாகவும் முக்கால்வாசி பேர் காதலிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிரன் 7வது வீட்டுக்கும் 2வது வீட்டுக்கும் அதிபதி. அதனால காதல் வயப்படக்கூடியவங்களும் இந்த மேஷ ராசியில் இருக்காங்க. அநேகமாக மேஷ ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து காதல் திருமணங்கள் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த மாதம், அதாவது 30/12/2024லேருந்து 28/1/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுடைய ராசிக்கு, மேஷ ராசிக்கு 10வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்து வரப்போறார். லாபஸ்தானத்துக்கு வர்றது மட்டும் இல்லை, சுக்கிரன் எந்தெந்த நட்சத்திரங்களை பயணிக்க போறாருன்னா, மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்திலையும், அதுக்கப்புறம் ராகுவோட நட்சத்திரத்திலையும், அப்புறம் குருவோட நட்சத்திரத்துல பயணிக்க போறார். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மேஷ ராசிக்கு இப்போ எல்லாரும் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் சகாய சனியாக இருக்கார். சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவராக இருக்கார். ஆனால் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல ஆல்ரெடி நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க. அது மாதிரி வந்து இடம், நிலம் இது மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகிறது. இப்போது வந்து தனஸ்தானத்தில் குருபன் வக்ரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து இடநில சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், வாகனங்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகிறது. உங்களுக்கு வந்து மறைமுக வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்பட போகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள். ஏன்னா 8ஆம் இடத்துக்கும் செவ்வாய் அதிபதி, அந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இப்போ அந்த லாட்ரி மாதிரி, லாட்ரின்னு நீங்கள் எடுக்கக்கூடாது, லாட்ரி நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, லாட்ரி நான் என்டோஸ் பண்ணல. இது மூலமாக வந்து லாட்ரி நீங்கள் அடிக்கலாம்னு நான் என்டோஸ் பண்ணல. அதாவது அது மாதிரி நமக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து தேங்கி இருக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்துன்னு வச்சுங்களேன், அந்த அந்த பணம் வந்து நமக்கு நிறைய வந்து அதை வச்சு செய்ய முடியும். ஸோ அதனால இந்த சுக்கிரன் வந்து இப்போ 11 லாபஸ்தானத்துக்கு வர்றதுனாலையும் அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனிவான் சகாய சனியோடு அவர் சேர்றதுனாலையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர்னு ஒரு மூணாவது மனிதர்கள் அவங்க மூலமாக ஒரு தொடர்பு கிடைச்சி ஒரு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வேலையை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பீங்க. பல பேர் இன்னும் முக்கியமாக சொல்ல போனோம்னா இதே காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு, அதாவது மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு சூரியன் வர்றார். அதனால மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ மகர ராசிக்கு தனுர் ராசியிலேருந்து மகர ராசிக்கு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரியன் வரார். ஸோ இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு 5வது இடத்து வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ள பல பேருக்கு அரசியல், கலை, அது மாதிரி கவிஞர்கள், கதை ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், அது மாதிரி வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்க, மேஷ ராசியை சேர்ந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரத்துக்கு காத்துட்டுருக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை வந்து நல்லா பண்ணலாம். பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சதய நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது அவருடைய சுக்கிரனுடைய உச்ச வீட்டில் ராகு இருக்கார். அதுவும் ராகுவும் யோகக்காரகன்னு பேர். அதனாலேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய குருவனுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலங்கள் 17ஆம் தேதியில 28ஆம் தேதிக்குள்ள பல காரியங்கள் வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மேஷ ராசியை சேர்ந்தவங்க வெளிநாடு போகிறவங்க வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். பல பேருக்கு வந்து மேஷ ராசியில் உள்ளவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ வந்து சுக்கிரன் வந்து இதே காலகட்டத்தில் 5வது வீட்டை பார்க்கறதுனால புத்திர பாக்கியங்கள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேஷ ராசியை சேர்ந்தவங்க புத்திரஸ்தானத்தில் இருக்கிறது. வேலை பார்க்குறவங்க பார்த்தோம்னா கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். அவங்க கூட நீங்கள் ஜாலி ட்ரிப் ஏதாச்சும் வேலை பார்க்குறவங்களோட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சான்சஸ் எல்லாம் இந்த காலகட்டங்களில் மேஷ ராசிக்காரங்களுக்கு நடக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு 6, 12 ராகு கேது இருக்கிறதுனால உடல்நிலை சம்மந்தப்பட்ட கோளாறுகள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் பல பேருக்கு இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஜென்ரலாக நம்ம கோச்சார பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்திலையும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது சரியான பலன்கள் தெரியும். ஆனால் பலன்கள் எப்படி இருந்தாலும் பொதுவாக வந்து நீங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையோடு அணுகணும். வாழ்க்கையை வந்து எப்போவுமே ஒரு சில காலகட்டங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், அதுக்கப்புறம் நல்ல காலகட்டங்களும் வரும். ஸோ அதனால் வந்து காலகட்டங்களில் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம வந்து நம்பிக்கையோட எதிர்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் எப்போவுமே வசந்தங்கள் தான். நமக்கு வந்து ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்ன்றது நம்ம எடுத்து வச்சு பார்க்கறது தான். நமக்கு கவலை அப்படிங்கிறதே வந்து மனசால ஏற்படுறது தான். நீங்கள் எதாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகிறது அப்படின்ற மாதிரி உண்மையும் நேர்மையும் நம்ம வச்சுக்கணும். எப்போ வந்து நேர்மை நம்மள்கிட்ட தவறுறதோ அப்போ பயம்ன்ற உணர்ச்சி நம்மள்கிட்ட வந்துடும். அதனால் வந்து இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது தான். அதனால் வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இது, அதுவும் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் குரு பெயர்ச்சி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சரியா இல்லை. ஆனால் 5ஆம் மாதத்துக்கு மேலே தான் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து செப்பரேட்டாக வச்சுனா கூட இந்த சுக்கிரனால ஏற்படக்கூடிய பலன்கள்னு போட்டோம்னா இந்த மாதத்தில் பல புதிய மாற்றங்கள் வரத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும், அதை நீங்கள் அனுசரித்து பண்ணிக்கணும். இப்போ வீட்டில், குடும்பத்தில் குடும்ப சூழ்நிலைகள் ஜாலியாக இருக்கும். எல்லார்ட்டையும் நல்ல சுமூகமான சூழ்நிலை நிலவும். உறவினர்களோட நீங்கள் வந்து நல்ல முறையில் பழகிறதுக்கு முயற்சி பண்ணணும். உறவினர்களோட வந்து வாக்குவாதங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்கள்ட்டையும் நீங்கள் நல்லா பழகிட்டீங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக நல்ல மாதமாகவே இருக்கும். பொதுவாக மேஷ ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய இதுபடி பார்த்தோம்னா அதிபதி வந்து செவ்வாய், சுக்கிரன் தான் அவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் வருது, அதுவும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் வருது. அதனால் சுப்பிரமணியரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வணங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா வகையிலையும் மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. சுப்பிரமணிய சுவாமிக்கு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். அரளி மாலை இருக்குல்ல, செவ்வரளி மாலை, அதை போட்டு நீங்கள் வணங்கிக்கலாம். இல்லையா அதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப அதிக செலவாகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அர்ச்சனை பண்ணி வணங்கிக்கலாம். சுவாமி நம்மள்ட்ட அதெல்லாம் கேட்கறது இல்லை, நம்ம தான் வந்து சுவாமிக்கு ஆசையாக செய்யணும். அதனால் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு புஷ்பம் வாங்கி கொடுத்தா கூட போதும். அந்த மாதிரி சுவாமிகிட்ட நீங்கள் அணுகும் பொழுது, முழுமையான சரணாகதி சுவாமிகிட்ட அடையும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் மிக நல்ல பலன்களே நமக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாக இருக்குன்னு சொல்லி நானும் சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.